Hello friends, welcome to Nitheesh. Hi Nithya, நம்ம எங்கே போகிறோம்? கடைக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் திருவிழா. அதனால் எட்டாம் நாள் திருவிழா. எல்லாருமே கடல் குளிக்க போகிறாங்க. நம்ம நித்யஸ்ரீ பாருங்கள், கேட்டை பூட்டுறா. சூப்பராக இப்போ அதெல்லாம் பூட்டெல்லாம் தெரியுது. நல்லா சுல்லுன்னு வெயில் அடிக்குது. இன்றைக்கி வந்து ஸ்கூல் போகல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எல்லாருமே எங்கள் கூடங்குளம் கிராம மக்கள் எல்லாருமே கடற்கரைக்கு போய் குளிச்சுட்டு வருவாங்க. அதனால் வந்து பூட்டிட்டியா? ஏம்மா சரி பொறுமையாக போட்டு. அதனால் ஸ்கூலில் வந்து இன்றைக்கி பசங்க தனியாக இருக்கணுமே அப்படிங்கிறதுனால நான் அவளை அனுப்பலை இன்றைக்கி. பூட்டுடா, பொறுமையாக பூட்டு. அவ்வளோதான். ஆஹா, அச்சோ, பூட்டாமலாம் போகக்கூடாது. பூட்டு பூட்டு. பூச்சாண்டி வந்துடுவான்.
அப்படியா?
ஆமாம், சின்ன சின்ன வேலைகள்லாம் இந்த மாதிரி கற்றுக் கொடுக்கும்போது அவளுக்கு ஒரு பொறுப்பு வரும், தெரிஞ்சுப்பா. அதனால தான் எங்கேயா வெளில போகும்போது இரு வரேன். நாங்கள் பாருங்கள் காஃபிலாம் போட்டு எடுத்துக்கிட்டோம். அங்கே கடையில் உட்காந்து குடிக்கிறது பூஸ்ட். இங்கே பார், போட்டு இங்கே பார். இது வந்து லாக் ஆயிருக்குடா. இப்போ தான் இப்படி செய், இப்படி செய், லாக் பண்ணு. இந்த கையில் பிடிச்சிக்கோ. அவ்வளோதான், சக்ஸஸ். பூட்டிட்டாலே சூப்பரா. பாய், வா போகலாம். ஃப்ரீயாக போட்ட கோலம். காஃபி எடுத்துக்கோ. அங்கே எல்லாம் ரோட்டில் எல்லாம் எப்படி போகிறாங்க பாருங்கள். கூட மாட்ட கொடு. அதை எடுத்துகிட்டு வா. அவ்வளோதான், சீக்கிரம் வா. அங்கே எல்லாருமே காரு, வேனு, பஸ்ஸு, பைக்கு காலையில் இதோ வச்சுருக்கேன். சீக்கிரம் வா. எல்லாருமே போயிட்டு இப்போ ரிட்டர்ன் வந்துட்டு இருப்பாங்க குளிச்சுட்டு. அதை பார்க்கலாம் பாருங்க, செம்மையாக இருக்கும் இங்கே. இப்போ சத்தம் அப்படியே நல்லா. இந்த மாதிரி பிடிமா, நீ கடைக்கு போகிறேன், நீ போ வரேன். ஒரே கலகலப்பாக இருக்கும். நாங்கள் பசங்க சின்னதாக இருக்கும்போது போயிருக்கேன். இப்போல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் போகலை. எல்லாம் குளிச்சுட்டு எல்லாம் போகிறாங்க ஃபேமிலி ஆகிட்டு பாருங்கள். எல்லாம் பக்கம் கடற்கரை பக்கங்கிறதுனால பைக்லேயே போயிடுவாங்க. வந்தாச்சா? வைவா போ. எல்லாமே குளிச்சுட்டு போகிறாங்க பாருங்க. ஆட்டோ, வேனு, என்ன அவங்ககிட்ட ஓன் வெஹிக்கிள் இருக்கோ அதிலே போயிடுவாங்க. அங்கே போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இனி அங்கே சாயங்காலமாக அந்த மாதா கோயில் ஒன்று இருக்குது. இனி எல்லாம் குளிச்சுட்டு ரிட்டர்ன் வர வர வை வச்சாச்சா? சரி போய் உட்காந்து காப்பி குடி வரேன். இனி சாயங்காலமாக எல்லாம் கோயிலுக்கு போவாங்க. அங்கே போயிட்டு நீ கடையெல்லாம் போட்டிருப்பாங்க.
பெரிய பெரிய வண்டியெலாம் கூட போயிட்டு வராங்க. பாருங்க, ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காங்க எல்லாருமே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஊரே அங்கே கடற்கரையில் தான் இருக்கும். ஜாலியாக. இதில் பசங்கெல்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு அழகாக போவாங்க. மக்களமாக வெடி வெடிச்சிட்டு சண்டை மாலை அடிச்சுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கும். இன்னும் நாளைக்கு நாளான்னைக்கு 2 நாளைக்கு அங்கே சாயங்காலமானோடனே அந்த மாதா கோயில் போயிடுவாங்க. அது வந்து என்ன சொல்கிறது, எல்லா மதமும் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அந்த ஃபங்க்ஷனை கொண்டாடுவாங்க. இல்லை நம்ம போவோன்னா
ஆமா. ஆ.
கரண்ட் வரல.
நீலா.
ம், உனக்கு லீவு? உனக்கு லீவா?
ஆ.
உனக்கு லீவா? லீவ் இல்லை, லீவ் போட்டாச்சு.
தாத்தா.
ஆமாம்.
அப்பா.
அப்பா, ஜாலியாக இருக்கணும்.
பாரியா.
உட்காந்து எழுது, சரியா? ஓகே. எழுத மாட்டியா?
நான்.
எல்லாம் கடையில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 7 மணி போல் பக்கத்து ஊருக்கு கிளம்பிட்டோம். 5 கிராமம். திருவிழாக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் நித்யாவும் பிரியாவுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே எல்லாருமே அப்படி தான் வள்ளியூர், 5 கிராமம், நாகர்கோயில் இப்படி தான் போவாங்க. இங்கே திருவிழா வந்து 10 நாள் கொண்டாடுவாங்க இங்கே கூடங்குளத்தில். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த 8, 9, 10 3 நாள் தான் ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது அப்பா வந்து அது பார்த்தீங்கன்னா நாளைக்கு போனேன்னா வீடியோ எடுக்கிறோம் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ கிராண்டாக இருக்கும். அன்றைக்கி இந்த ஒரு நாளைக்காக தான் மக்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து வச்சு அவ்வளோ அழகாக கிராண்டாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு அவ்வளோ அழகாக வருவாங்க. இப்போ நாங்கள் வந்து 5 கிராமம் வந்துட்டோம். இங்கே தான் வந்து ரெடிமேட் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே அவங்களுக்கு தைச்சது இருக்குது. சரி இன்னும் ஏதாவது இப்போ ஆடி ஆஃபரில் ஏதாவது போட்டிருப்பாங்க, சரி பார்க்கலான்ட்டு வந்தோம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் லைனிங் கிளாத் எடுக்க வேண்டியிருந்தது, அதையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்படியே போகலாம். ஏன்னா இப்போ எல்லா இடங்களுமே ஹிந்திக்காரங்க தான் கடை வச்சுருக்காங்க. கொஞ்சம் விலை கூட்டி குறைச்சி சொன்னாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு சொன்னால் கம்மி பண்ணி தருவாங்க. மெட்டீரியல் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குமா என்னன்னு தெரியாது, அதை பார்த்து தான் வாங்கணும் நம்ம. இங்கே கூடங்குளத்தில் நிறையா பேர், நாகர்கோவில் எல்லா இடங்களுமே ஹிந்திக்காரங்க தான் நிறைய கடைங்க வச்சுருக்காங்க. நம்ம தமிழ்காரங்களும் வச்சுருக்காங்க, இருந்தாலும் நிறைய வெரைட்டிஸ் அவங்கள்ட்ட இருக்கும். அதனால் சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு. இது ஒரு ஹிந்திக்காரங்க கடை தான். அப்புறம் 5 கிராமத்தில் ஒரு 2-3 கடைங்க இருக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கடை தான் இருந்தது. இப்போ தான் பார்த்திங்கன்னா நிறையா ஹிந்திக்காரங்களாம் கடை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நானும் நித்யஸ்ரீ, பிரியா, அவங்க அண்ணன் மட்டும் தான் வந்திருந்தோம். கூடங்குளத்துலேருந்து இங்கே வரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும், 3/4 மணி நேரத்துக்கிட்ட ஆகும். அங்கேருந்து வந்து பக்கத்துலேயே கோவில் இருக்குது, பிள்ளையார் கோவில். அங்கே போகலான்னு ஐடியா. ஆனால் இங்கே டைம் ஆயிடுச்சு வரத்துக்குள்ளே. ஃபஸ்ட்லாம் ரோடே நல்லாவே இருக்காது, இப்போ தான் ரோடு போட்டிருக்காங்க. அதனால் கஷ்டம் இல்லாமல் சூப்பராக சீக்கிரம் வந்துட்டோம் நாங்கள். எப்பயுமே வந்து இந்த அஞ்சு கிராமத்தில் வந்து கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நாகர்கோவிலுக்கு இதை தாண்டி தான் போகணும். அங்கே போக முடியாதுங்க, இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய கடைகள்லாம் வந்தாச்சு. ஃபஸ்ட்டில் தான் ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. எது வாங்கினாலும் நாகர்கோவில் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் இல்லாமல் நல்லா டெவலப் ஆகிருக்கு அஞ்சு கிராமம். எல்லாமே கிடைக்கிது இங்கே. அதனால் மேக்ஸிமம் அங்கே போக முடியாதவங்க இங்கேயே வாங்கிக்கலாம், பார்த்து வாங்கிக்கணும், அவ்வளோதான். கடை வந்து சின்ன கடை தான், ஆனால் நிறையா திங்ஸ் வச்சுருந்தாங்க. இவங்கள்ட்ட பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஹேபிட் பாருங்கள், செப்பல்லாம் கழட்டி விட்டுட்டு தான் உள்ளே போகணும். அழகாக நாங்கள் செப்பல்லாம் கழட்டி விட்டுட்டு வாங்கிட்டோம். அது பக்கத்தில் வந்து இன்னொரு இடம் இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கிளம்பிட்டோம். ஒரு 2-3 கடை ஏறி இறங்கி பார்த்துட்டு பிடிச்சதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தான் ரொம்ப டயர்டாகவே இருந்தது. ஆனாலும் கல்யாணம் வேறு நெருங்கிக்கிட்டே இருக்கிறதுனால சரி பர்ச்சேஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா முடிச்சிருவோம், இவங்களுக்கு வேறு இதை இப்போ எடுத்துட்டாக்கா கல்யாணத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் நல்லாவே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா கல்யாண வீடு ரொம்ப இங்கெல்லாம் வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க கல்யாணங்கள்லாம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னாலே ஒரு 50 பவுன் 100 பவுன் கிட்ட போடுவாங்க. நல்லா ரிச் ஃபேமிலினா ஒரு 200 பவுன் 250 பவுன் நகையெல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணி தருவாங்க. அந்த காலத்தில் பண்ணுவாங்க, இப்போ எப்படின்னு தெரியல. ஏன்னா வைக்கிற விலைவாசிக்கு அவ்வளோலாம் போட முடியாது யாராலையுமே. வண்டிக்குள்ளேயே பாட்டு போட்டோடனே ரொம்ப என்ஜாய் பண்ணி ஆடிட்டு வந்தா நித்யஸ்ரீ. இந்த பாட்டெல்லாம் அந்த காப்பிரைட் வந்துடும். அப்புறம் இன்னொரு கடைக்கு வந்துட்டு அங்கேயும் கொஞ்சம் பார்த்தோம். மேட்சிங்லாம் வாங்கிட்டு அந்த பாவாடை தாவணிக்கு உள்ள லைனிங்லாம் கொஞ்சம் வாங்கணும், ப்ளவுஸுக்கு உள்ள கொஞ்சம் லைனிங் கிளாத்து எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பவே ரொம்ப லேட் ஆகிடுச்சி. ஏன்னா மற்றபடி திருவிழா வீடியோவில் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். Thank you.